ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, நம்ம LP and Shathika live வந்திருந்தாங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. பட் பாதிலே கட் ஆயிட்டாங்க. Because அவங்களுக்கு சீன் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் வந்தோம் அப்படின்னாங்க. பட் லைவ் வந்து சடனாக கட் பண்ணிட்டாங்க. பட் எவ்வளோ நேரமாக லைவ் வந்திருந்தாங்கன்னு தெரியல. நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் ஜாயின் ஆகிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ அந்த எண்ட்லேயே வந்து அட்டாச் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம், கிட்டத்தட்ட இயர் ஆயிடுச்சான்னு தெரியல, பட் ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நம்ம சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கேரக்டரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சித்தியோடைய RE-ENTRY சூன் வர இருக்கு. இது என்ன லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியல. ஈவன் தாத்தா கூட பசுபதி இருக்க மாதிரி ஒரு பிக்சரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷேர் ஆச்சு. அதுவுமே எந்த லொக்கேஷன் கிளியராக தெரியல. ஸோ பெருசாக அப்கமிங்ல சம்பவம் இருக்கு. ஏன்னா சித்தப்பா இருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சித்தப்பாவுடைய கம்பேக்கே இருந்துச்சு. இப்போ சித்தியும் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது ஒன்ஸ் அகைன் விஜய், அதாவது நம்ம வீக்கா வீட்டுக்கே ஜாயின் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு ஃபீலும் இருக்கு. இல்லை வெண்ணிலா மேட்டர்ல ஏதாவது புதுசாக ஒரு திருப்பம் வரப்போகுதா, அதெல்லாம் வந்து நம்ம எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த லைவ் வீடியோவை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். பட் நான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் வந்து ரெக்கார்டே பண்ணியிருக்கேன். எவ்வளோ பெரிய வீடியோன்னு தெரியல. பட் ஆஸ் ஆஃப் நோ நமக்கு இதுதான் இருக்குது. ஸோ அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம LP ஆல்ரெடி இந்த அப்பளம் ஸ்டாலில் வந்து ஒரு பிக்சர் ஷேர் ஆச்சு இல்லையா, அதே பிக்சரில் தான், அதாவது அதே சுடியில தான் இப்பயுமே இருக்காங்க. அதோடைய கண்டினியூட்டி ஷூட்னு தான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விஜய் கண்ணோம் சொல்லுங்க.
காணோண்டி
ஓ
காணோம்.
இங்கிலீஷும் போச்சா?
எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து இவனை இங்க நிக்க வச்சிடலாமா? இந்த பெட்டி மேல உட்கார வச்சிடலாமா?
நம்ம
பெட்டி இப்படி கொண்டு வா. எல்லாரும் வரலாமா? நானுமா? நானுமா கேட்டு வா சொல்றேன்.
டேய் கேள்றா, கேட்டுட்டு சொல்றா சோட்டு.
எப்படி இருக்கீங்க காலைல? LP natural beauty.
எல்லாம் குட். ஆ okay. உங்க எல்லாருக்கும் வந்து ஏதாச்சு என்ன பிரச்சனை? இந்த பாருங்க சித்தி ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. Long time no see.
Long time today see.
ஆமா ஆமா,
சித்தி வந்திருக்காங்க, ஆகையால் சித்தப்பாவும் வந்திருக்காங்க.
எல்லா ஆர்டிஸ்டுமா? நானுமா? நான் தான் யோசிக்கிறாங்க. நீ ஒரு செகண்ட்.
நாங்களே ஐயோ ஐயோ
சார், நான் தான் என்னையும் கூப்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன ஜூம் இல்ல காட்டாதடி.
இது கை போக மாட்டேங்குதுடி.
Hi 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 hi
எங்க வீட்டு பிள்ளை சுவாமி லைவ் வர சொல்லுங்கம்மா.
சொல்லு காமா.
சொல்லுங்க. நான் காமாவா?
Alpha alpha beta gamma.
alphabet காவா?
Kaveri really beautiful. காட்டுடி அந்த பியூட்டிஃபுல் யூஞ்ச காட்டுடி. ஹாய் சித்தி. சித்திக்கு ஹாய் சொல்றாங்க.
சித்தி சித்தி ஹாய், சித்தி சித்தி ஹாய் hi.
Hi hi
யார் தெரியுமா சொன்னாங்க? அனிதான்னு ஒருத்தவங்க சொன்னாங்க உங்களுக்கு hi சித்தி.
hi Anitha, how are you?
பார்த்தல இதெல்லாம் கேக்குறியா? அந்த மாதிரி நீயும் கேளு, நீயும் கேளு.
பார்த்தல. ச்சே, இந்த மாதிரி ஜெஸ்டர்ஸ்லாம் எனக்கு வர மாட்டேங்குது. உனக்கும் வரல, எனக்கும் வரல.
How are you கேள்றி.
How are you? நீ கேளு.
How are you?
எல்லாம் விட்டு போயிருவாங்க.
கடவுளே அஜித் அப்படிங்கிறாங்க யாரும்.
How are you from Bangalore? We are good from Chennai.
ஆமா, Chennai.
Sathika very cute. ஐயோ அச்சோ ஐயோ சொல்லிட்டாங்களே. Hi Shala.
Hi guys, please song பாடுங்க. அண்ணா பாத்தியா பாடு.
அண்ணா பாத்தியா அபதி தே தே தூ அபாத்தி பூ அபதி தே தே நா அபாத்தி தே அபதி தே தே தூ அபாத்தி.
அதுதான்
நான் இருக்கேன் நான் சீன்ல.
சரி, இதுக்கு மேல இருந்தா நல்லது இல்ல, நம்ம போயிட்டு
ஆக்சுவலா வந்து நாங்க ஒரு மேட்டர் பேசணும்.